ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி. சீயோன் தேவனுடைய வாசஸ்தலம், தேவனுடைய வாச பரிசுத்த வாசஸ்தலமாகிய சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி. பாருங்க, துதியின் சத்தத்தை உயர்த்தி கீர்த்தனையோடு, அப்படின்னா என்ன? துதியின் சத்தத்தை ஆரவாரத்தோடு உயர்த்தி அவருடைய நாமத்தை துதித்து பாடி அறிக்கை செய்து அதை அறிவித்து தேவனுடைய சமூகத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்படியான துதியின் சத்தத்தை கீர்த்தனையோடு, பாருங்க, ஒரு ஆராதனையோடு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி, ஒரு தியானத்தோடு ஒரு துதியின் சத்தத்தோடு அவருடைய அவருடைய நாமத்தை துதித்து அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் செய்கைகளை, அவர் செய்கை என்னங்க? இந்த வானம் பூமி, இந்த இந்த பூமியில இருக்கிற மனிதர்கள் யா எல்லாரும் அவருடைய அண்ட சராசரங்களும் அவருடைய செய்கைகள். உண்மையாகவே அவர் இந்த பூமியிலே அண்ட சராசரங்களிலும் வானத்திலும் பூமியிலும் அவர் செய்த செய்கைகளை, அவருடைய அற்புதங்களை, அதிசயங்களை, அவர் எவ்வளவு பெரியவர், சர்வ வல்லமை உள்ளவர், எவ்வளவு மேலானவர், உயர்ந்தவர், அவ்வளவு சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியிலே மனுஷனுக்காக பூமியிலே வந்து ஒரு சாதாரண மனிதனாய் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் பரதீசிலே நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற அந்த செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். அல்லேலூயா. இதுதான் சுவிசேஷம், இதுதான் நற்செய்தி, இதுதான் உண்மையாக கடைசி நாட்களில் கர்த்தருக்காக நாம் செய்கிற காரியம். அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களில் நாம் எல்லோர் மேலும் விழுந்த கடமை இந்த காரியம். பாருங்க, அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். இதை சொல்லுங்க, யாரா இருந்தாலும் சொல்லுங்க, எந்த ஜனம ஜனங்களிடத்திலேயாவது சொல்லுங்க. இந்த சுவிசேஷத்தை, அவருடைய செய்கைகளை, தேவனுடைய செய்கைகளை, சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். இது நம்மேல் விழுந்த கடமை. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே தேவனுடைய செய்கைகளை, அவருடைய நாமத்தை, இயேசுவின் நாமத்தை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிப்போம். ஆமென். இது நம்மேல் விழுந்த கடமை, கட்டளை. இதை உண்மையாகவே கடைபிடிப்போம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். இந்த கடைசி நாட்களை தேவனுடைய ராஜ்யத்தை உயர்த்துவோம். ஜெபிப்போம். தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த கடைசி நாட்களை தேவனுடைய உம்முடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிக்கும்படியான காரியங்களை ஒவ்வொருவரிடத்திலும் கர்த்தர் இன்றைக்கு தருகிற கிருபைகளுக்காக நன்றி. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க.
ஒவ்வொருவரிடத்திலும் இயேசுவே ஏசப்பா நீர் எங்களுக்காக செய்த செய்கைகளை, இந்த பூமியில செய்த அற்புதங்களை, அதிசயங்களை ஜனங்களுக்குள்ளே சுவிசேஷமாய் உம்முடைய செய்கைகளை ஒவ்வொருவரும் அறிவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரும் கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே உண்மையாய் அவருடைய பிரசித்தத்தை, அவருடைய செய்கைகளை, அவருடைய அதிசயத்தை, அற்புதத்தை, அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை, அவர் நமக்காக செய்த நன்மைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.